இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று திங்கட்கிழமை, பொங்கல் விடுமுறைக்கு பிறகு இன்றைய நாளில் நம்முடைய பிள்ளைகள் பள்ளிக்கும் கல்லூரிக்கும் பலதரப்பட்ட அலுவலகத்துக்கும் செல்லக்கூடும். பிரியமான சகோதர சகோதரிகளே, பல நாட்கள் விடுமுறைக்கு பிறகு இந்த நாள் ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக அமையட்டும். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும். பிள்ளைகள் நல்ல முறையில படிக்க, நல்ல வேலைக்கு செல்ல, போக்குவரத்துல பயணத்துல ஆண்டவர் உடனிருந்து ஆசீர்வதிக்கும்படி உங்களோடு இணைந்து நான் ஜெபிக்கின்றேன். இந்த தொடர் விடுமுறை ஆண்டவர் நமக்கு ஆசீர்வாதமாக கொடுத்திருக்கிறார். நல்ல நண்பர்களை பார்த்தோம், நல்ல ஜாலியா சந்தோஷமா நிறைவா இந்த ஆண்டினுடைய பொங்கல் விழாவை கொண்டாடினோம் என்றால் அது மிகையாகாது. பல நபர்கள் பல ஊர்களுக்கும் சுற்றுலா மையங்களுக்கும் பல ஊர்களுக்கு சென்று வந்திருக்கக்கூடும். அத்தனைக்காகவும் முதலில் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். இவை அத்தனையும் புத்துணர்ச்சி, இவை அத்தனையும் நமக்கு இன்னும் தெம்பையும் வலிமையும் வல்லமையும் ஆர்வத்தையும் உற்சாகத்தையும் கொடுக்கக்கூடிய விடுமுறையாக அமைந்தது என்ற உயர்ந்த எண்ணத்தோடு நாம் நம்முடைய படிப்பையும் நம்முடைய வேலையையும் நம்முடைய அலுவல்களையும் தொடர்ந்து இன்னும் சிறப்பான விதத்துல செய்வோம், ஆற்றுவோம் என்ற உயர்ந்த எண்ணத்தோடு நாம் பயணிப்போம். பிரியமான சகோதரர்களே, இந்த நாளில் பரிசேயர்களும் திருமுழுக்கு யோவானுடைய சீடர்களும் நோன்பிருக்க நீர் ஏன் நோன்பிருப்பதில்லை என்று ஆண்டவர் இயேசுவை பார்த்து கேட்கின்றார்கள். கிரேக்க நாட்டில் பழங்குடி மக்கள் தங்களுடைய அறிவை இன்னும் புத்தியை தீட்டுவதற்காக நோன்பிருந்தார்களாம். அமெரிக்க நாட்டில் வாழக்கூடிய செவிந்தியர்கள் இன்னும் தங்களுடைய வலிமையை, தன்னுடைய உடல் வலிமையை காண்பிப்பதற்காக நோன்பிருப்பார்களாம். ரஷ்ய நாட்டில் வாழ்ந்த பழங்குடியின மக்கள் தெய்வங்களுடைய ஓவியங்களை தீட்டுவதற்கு முன்பாக நோன்பிருப்பார்களாம். அப்போதுதான் அந்த ஓவியங்கள் எல்லாம் நல்ல முறையில் சிறப்பாக வரும் என்று. ஏன் இஸ்ராயல் மக்கள் மெசியாவுடைய வருகைக்காக நோன்பிருந்தார்கள்? நோன்பு இருக்கக்கூடிய பழக்கம் எல்லா மதங்களிலும் உண்டு. நோன்பு தம்மை இன்னும் உடலையும் நம்முடைய எண்ணத்தையும் ஒடுக்கி அடக்கி ஒரே சிந்தனையில் நாம் வாழ வேண்டும், பயணிக்க வேண்டும் என்பதனுடைய அர்த்தமாக இருந்தது. நோன்பை பற்றி அவர் தவறுதலாக கூறவில்லை. ஆனால் நோன்பை ஒரு சடங்கு சம்பிரதாயமாக மாற்றிவிட்டார்கள்.
மெஸ்ஸியா வருவார் என்பதற்காக நோன்பு இருந்தது. இன்றைக்கு வந்த பிறகும் அவர்கள் அதை உணராமல் நோன்பிருக்க அது ஒரு சடங்கு சம்பிரதாயங்களாக மாற்றினார்கள். ஆகையால் தான் ஆண்டவர் இந்த நாளில் கூறுகிறார், இதோ மணமகன் இருக்கின்ற போது ஏன் நோன்பு இருக்க வேண்டும், ஒரு காலம் வரும், அப்போது நோன்பிருந்தால் போதும் என்பதை கூறுகிறார். பிரியமான சகோதர சகோதரிகளே, எப்படி இருப்பினும் இன்றைய காலகட்டத்துல நோன்பு இருப்பது நம்முடைய உடம்பிற்கு நல்லதே. உபவாசம் இறைவனோடு ஐக்கியமாகக்கூடிய ஒரு அற்புதமான காலம், அற்புதமான நேரம். பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறை நோன்பு இருந்தால் கண்டிப்பாக நம்முடைய உடலும் இன்னும் ஆரோக்கியமாக இருக்கும் என்றால் அது மிகையாகாது. இந்த அருமையான இனிமையான நாளில் நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் நோன்பிருக்கின்றோமா? தாவீது அரசர் அன்று மக்களோடு இணைந்து தானும் நோன்பிருந்தார். நோன்பிருந்து ஜெபிக்கின்ற போது, உபவாசம் இருந்து ஜெபிக்கின்ற போது, ஃபாஸ்டிங் பிரேயர் என்று கூறுகிறார். உபவாசம் இருந்து அல்லது உபவாச கூட்டத்துல நாம் இணைந்து ஜெபிக்கின்ற போது அங்கு வல்லமை வெளிப்படுகிறது. அங்கு தேவனுடைய பிரசன்னம் அதிகமாக உணர்கின்றோம். எத்தனையோ நேரங்களில் என்னுடைய வேண்டுதல் கேட்கப்பட மாட்டேங்குது, ஏதோ என்னுடைய ஜெபம் கேட்கப்பட மாட்டேங்குது, நான் ஜெபிச்சுக்கிட்டே இருக்கிறேன், நான் கோயிலுக்கு வாரேன், உபவாச கூட்டத்துல பங்கேற்கிறேன், ஜெப கூட்டத்துல பங்கேற்கிறேன், ஆனா ஒன்றுமே இன்னும் நடக்க மாட்டேங்குதே என்று கூட நேற்று ஒரு பெண்மணி கூறினார். ஜெபித்து என்னத்தை கண்டேன் ஃபாதர்? பிரியமான சகோதர சகோதரிகளே, ஒரு விசுவாசியாக இருந்தாலும் கூட கேட்டவுடன் கிடைக்க வேண்டும் என்ற அந்த ஒரு மைண்ட் செட்டுக்கு நம்ம எல்லாரும் போயிட்டோம். எல்லாமே இன்ஸ்டண்டா நடக்கணும், இன்ஸ்டண்டா கே கேட்ட உடனே கிடைக்கணும். எல்லாமே இன்றைக்கு உடனடியாக நம்முடைய பிள்ளைகளும் அப்படித்தான் இருக்கின்றார்கள். கேட்ட உடனே கொடுக்க வேண்டும். அது யாரும் அந்த கஷ்டப்படக்கூடாது, மெனக்கடக்கூடாது, அல்லது அதற்காக வெயிட் பண்ணக்கூடாது. உடனடியாக கிடைக்க வேண்டும். பிரியமான சகோதர சகோதரிகளே, உடனடியாக கிடைக்க வேண்டுமென்றால் அந்த அளவிற்கு நாம் என்ன டெபாசிட் பண்ணி வச்சிருக்கிறோம்? நினைத்தவுடன் ஏடிஎம்மோ பேடிஎம்மோ அல்லது ஜிபேயோ உடனடியாக பண்ண வேண்டும் என்றால் பேங்க்ல டெபாசிட் இருக்கணும்.
அப்போதுதான் நாம் நினைத்தது உடனடியாக பணத்தை பரிவர்த்தனை செய்ய முடியும். இல்லை என்றால் இதே போலதான் ஆண்டவர் மேல் நம் அதிகமான நம்பிக்கையும் விசுவாசத்தையும் அவரிடம் டெபாசிட் பண்ணுகின்ற போது கண்டிப்பாக கேட்ட உடனே கூட எத்தனையோ அற்புதங்களையும் அதிசயங்களையும் ஆண்டவர் அன்றாடம் செய்து கொண்டுதான் இருக்கின்றார். பிரியமான சகோதர சகோதரிகளை, நினைத்து பார்ப்போம். இந்த நாளில ஆண்டவர் நோன்பிற்கு எதிராக பேசவில்லை. இஸ்ராயேல் மக்கள் ஆண்டவருடைய வருகைக்காக நோன்பிருந்தார்கள், வந்த பிறகும் நோன்பிருக்கின்றார்கள். அதைத்தான் அவர் கோடிட்டு காட்டுகிறார். இந்த நாளில நாமும் நோன்பிருந்து ஜெபித்து பார்ப்போம். அந்த இஸ்ராயேல் மக்கள் அறியாமல் தெரியாமல் நோன்பிருந்து கொண்டிருந்தார்கள். இன்று தெரிந்து அறிந்து இந்த காரியத்திற்காக, இந்த நிகழ்வுக்காக, இந்த வெற்றிக்காக, என்னுடைய பிள்ளையுடைய வாழ்வுக்காக ஒரு நாள் வாரத்துல அல்லது பதினைந்து நாளுக்கு ஒரு முறை அல்லது மாசத்துல ஒரு முறை, ஒரு நாள், ஒருவேளை நான் உண்ணாமல் நோன்பிருந்து இந்த காரியத்திற்காக ஜெபிப்பேன் என்று ஜெபித்து பாருங்கள். கண்டிப்பாக நிச்சயமாக வெற்றி பெறுவீர்கள். இணைந்து ஜெபிப்போமா? பரலோக தந்தை இறைவா, அன்று புத்தியை தீட்டுவதற்காகவும் ஓவியங்களை தீட்டுவதற்காகவும் வலிமையை காண்பிப்பதற்காகவும் மெசியாவுடைய வருகைக்காகவும் நோன்பிருந்தார்கள். எல்லா மதங்களிலும் ஒவ்வொருவரும் அவரவருக்கு ஏற்றார் போல சிறப்பான விதத்தில் இந்த தவக்காலம் மார்ச் மாதம் ஐந்தாம் தேதியிலிருந்து நாங்கள் எத்தனையோ நபர்கள் நோன்பிருந்து ஜெபிக்க போறோம். நாற்பது நாட்கள் உங்களுடைய பாடுகளை நினைத்து நாங்கள் ஜெபிக்க போறோம். ஆனால் அதற்கு முன்பாகவே நாங்கள் அவ்வப்போது நோன்பிருந்து ஜெபிக்க எங்களுக்கு கற்றுத்தார். நோன்பிருப்பது ஆன்மீகத்திற்கும் உடலுக்கும் நல்லது என்பதை நாங்கள் உணர்ந்து அவ்வப்போது பக்தி பரவசத்தோடு வெறும் சடங்கு சம்பிரதாயமாக அல்ல, மாறாக உணர்வு பூர்வமாக, அறிவியல் பூர்வமாக, உடல் ரீதியா மன ரீதியா நாங்கள் எங்களை நாங்களே ஒடுக்கி கொண்டு இன்னும் உம்முடைய அருகாமையில் வரக்கூடிய வல்லமையும் பாக்கியத்தையும் கொடுத்து எங்களுடைய காரியங்கள் எல்லாத்தையும் நீர் ஆசீர்வதிக்கும்படி எங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.